சற்று முன் CSKவில் இணைந்து விட்டார் டிராவிட் மகன். தடைகளை தாண்டி டிராவிட் மகனை IPLஇல் களமிறக்கப் போகும் தல dhoni. BCCI போட்ட விதிமுறைகள் என்ன? CSKவை நோக்கி படையெடுக்கும் பிரபல நட்சத்திர வீரர்கள். மொத்தமாக தட்டி தூக்கும் CSK. அதிர்ச்சியில் மற்ற ஐபிஎல் அணிகள். அதாவது இந்திய கிரிக்கெட் அணியின் தடுப்புச் சுவர் என அழைக்கப்படும் ஜாம்பவான் பேட்ஸ்மேன் ராகுல் டிராவிட்டின் மகன் சமித் டிராவிட் என்பவர் தற்போது உள்ளூர் T20 போட்டிகளில் அபாரமாக ஆடி வருகிறார். அதிரடியான சிக்சர்களை அடித்து மிரட்டி வருகிறார். இந்த நிலையில் இவர் IPLஇல் அடுத்த வருடம் விளையாட வாய்ப்பு இருப்பதாக பலரும் கூறி வருகின்றனர். ஆனால் BCCI விதி ஒன்று அதற்கு முட்டுக்கட்டையாக அமைந்திருந்தது. அவங்க டிராவிட் மகனான சமித் டிராவிட்டுக்கு இப்போது 18 வயது ஆகிறது. வயது என்பது IPLஇல் பங்கேற்க தடை கிடையாது. ஆனால் சமித் டிராவிட்டோ இதுவரை லிஸ்ட் ஏ என சொல்லக்கூடிய இந்திய சீனியர் வீரர்கள் கொண்ட அணியில் உள்ளூர் போட்டிகள் எதிலும் டிராவிட் மகன் இதுவரை பங்கேற்கவில்லை. அதாவது BCCI நடத்தும் உள்ளூர் போட்டிகளில் சீனியர் வீரர்கள் கொண்ட அணியில் இதுவரை டிராவிட் மகன் பங்கேற்றது கிடையாது. ஆக இந்த ஒரு விஷயம்தான் IPLஇல் டிராவிட் மகன் பங்கேற்க தடையாக இருந்தது. இதனால் BCCI நடத்தும் சீனியர் வீரர்கள் பங்கேற்கும் போட்டி ஒன்றில் டிராவிட் மகனை சேர்க்க டிராவிட் தரப்பில் சில முயற்சிகள் எடுக்கப்பட்டு வந்தது. இப்போது அதற்கு உதவும் விதமாக நம்ம தல dhoni யே இவரது சொந்த மாநிலமான ஜார்க்கண்டில் உள்ள சீனியர் அணியில் விளையாட டிராவிட் மகனுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார். அப்படி பார்த்தால் அடுத்த வருடம் முதல் மாதத்திலேயே இந்த உள்ளூர் தொடரில் டிராவிட் மகன் சீனியர் அணியில் விளையாடி விடுவார். ஆக அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் தொடங்க உள்ள IPLஇல் டிராவிட் மகன் பங்கேற்பதில் எந்த சிக்கலும் இருக்காது. மேலும் dhoni செய்த இந்த உதவிக்கு நன்றி கடனாக தனது மகனை IPLஇல் CSK அணிக்காகத்தான் முதல் முதலாக விளையாட வைக்க வேண்டும் என்று டிராவிட்டும் முடிவெடுத்திருக்கிறார். ஏனென்றால் dhoni யோ நிதானமாக ஆடக்கூடியவர். கிரிக்கெட்டில் பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் என இந்த மூன்றையும் தாண்டி சூழ்நிலைக்கு ஏற்றவாறு விளையாடுவதில் dhoni க்கு நிகர் dhoni தான். ஆகவே அந்த அணுகுமுறைதான் கிரிக்கெட்டில் சக்சஸை கொடுக்கும். ஆக அதை புரிந்துதான் CSKவில் தனது மகனை சேர்க்க டிராவிட்டோ CSK நிர்வாகத்திடம் பேசி வந்தார். டிராவிட்டின் அந்த முயற்சிக்கு இப்போது CSKவும் பச்சை கொடி காட்டிவிட்டது. அதாவது அடுத்த வருட தொடக்கத்தில் BCCI நடத்தும் அந்த உள்ளூர் போட்டியில் பங்கேற்ற உடனே டிராவிட் மகனை அதிகாரப்பூர்வமாக CSK அணியில் இணைத்துக் கொள்வதாக CSK நிர்வாகம் தற்போது உறுதியாக முடிவெடுத்துவிட்டது. இந்த செய்தி CSK ரசிகர்களுக்கும் மகிழ்ச்சியாகவே அமைந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் அடுத்த வருட IPLஇல் CSK அணியில் ரோஹித் சர்மா அல்லது ஹார்திக் பாண்டியா மற்றும் கிளென் மேக்ஸ்வெல், KL ராகுல் உள்ளிட்ட சீனியர் வீரர்களில் ஒரு சிலரும் கண்டிப்பாக இடம்பெற வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.
அந்தளவுக்கு CSKவை குறிவைத்துள்ளனர் நட்சத்திர வீரர்கள். சரி, நீங்க சொல்லுங்க, CSKவில் டிராவிட் மகன் இணைவதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.